கோவில் வளாகத்தில் குழந்தை வடிவில் நடந்து வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கும் நடவாழியம்மன் கோவிலில் ஆடி திருவிழா ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் தொரப்பாடி பகுதியில் உள்ள சதுப்பேரி ஒட்டி ஸ்ரீ அருள்மிகு நலவாழி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இயற்கை எழில் கொஞ்சம் பகுதியில் அமைந்துள்ள கோவில் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். கோவில் உள்ள அம்மன் இரவு நேரங்களில் குழந்தை வடிவத்தில் கோவிலை சுற்றி வந்து பக்தர்களுக்கும் மற்றும் கிராமத்திற்கு காவலாக இருந்து அருள் புரிந்து வருவதால் நலவாழிய அம்மனுக்கு பொங்கலிட்டு மாவிளக்கு ஏத்தி படையலிட்டு கூழ் ஊற்றினர். பக்தர்கள் பல மணி நேரத்துக்கு மேல் காத்திருந்து அம்மனை தரிசித்து தீபாரதனை செய்து வணங்கினர். ஏராளமான பக்தர்கள் வேண்டுதல் கடன் செலுத்த சரீரத்தில் எலுமிச்சபழம் சாத்தி ஊஞ்சல் அளவை மற்றும் பறவை அளவை குத்திக்கொண்டு அம்மனுக்கு வேண்டுதல் பிரார்த்தனை கடனை செலுத்தினார்கள். இவ்விழாவிற்கு அண்ட மாநிலங்களைச் சேர்ந்த ஆந்திரா, கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் பலர் நடவாழி அம்மனை வணங்கி சென்றனர். இவ்விழாவில் விழாக்குழுவினர் பக்தர்களுக்கு அனைவருக்கும் அறுசுவை உணவு அன்னதானம் வழங்கினார்.
வேலூர் மாவட்டம் தொரப்பாடி கிராமம். இந்த கோவில் நடவாயம்மன் கோவில் வந்து நானூறு வருஷத்தோட பழமையான கோவில். இங்க வந்து வருஷத்துக்கு ரெண்டு முறை திருவிழா நடக்கும். தை மாசத்துல ஒரு திருவிழாவும் ஆடி மாசத்துல ஒரு திருவிழா நடக்கும். ஆடி மாசத்துல என்ன விசேஷம்னா மதியத்துல வந்து எலுமிச்சை பழம் கொடுக்குற பக்தர்கள் ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் மாலை போட்டு பரகங்காவடி எடுப்பாங்க. இந்த திருவிழா நைட்ல வந்து பத்து மணிக்கு மேல அம்மன் வந்து புஷ்பரதத்துல தேர் வீதியில நடக்கும். திங்கட்கிழமை நாடகமும் செவ்வாய்க்கிழமை மஞ்சள் திருவிழா நடக்கும். வருஷத்துல இது மாதிரி இப்போ ரெண்டு திருவிழா நடக்கிறது. இன்னும் இந்த அம்மன் வந்து ஒரு சக்தி வாய்ந்த அம்மன். இரவு நைட்ல பன்னெண்டு மணிக்கு மேல குழந்தை ரூபத்துல ஊர் சுத்தி வரதா ஒரு ஐதீகம் இருக்கு, கால்செயின் சத்தத்தோட. அதை நானே ஒரு முறை கே- ஒரு மணிக்கு நானே என் காதால கேட்டுக்கிறேன், சத்தத்தை மட்டும் கேட்க முடியும், கேட்டுக்கிறேன் நானு. ரொம்ப மிகவும் சக்தி வாய்ந்த கோவில். இந்த கோவிலோட குலதெய்வத்துக்காக பல பேர் வந்து திருச்சி, பெங்களூர், அது மாதிரி வெளியூர்ல தான் இருக்காங்க. நேற்று கூட ஒருத்தர் திருச்சியில இருந்து ஒரு ஃபேமிலி வந்து இங்க வந்து பொங்கல் வச்சுட்டு போயிருக்காங்க. இது போல பல ஊர்ல இந்த இந்த கிரா- தெய்வத்தோட அம்மனோட சொந்தக்காரங்களாம் வந்து பல ஊர்ல போயிருந்தாலும் அந்த ஆடி மாசம் தை மாசம் ஆனா பொங்கல் வைக்கிறதுக்காக இந்த ஊருக்கு வருவாங்க. ரொம்பவும் பழமையான கோயில். இந்த கோவிலுக்கு உங்களால நீங்களும் வெளியூர்ல இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் வந்து இந்த கோவில் தரிசிச்சீங்கன்னா தான் உங்க இந்த கஷ்டம் எல்லாம் தீரும். இந்த தொரப்பாடி தர்மகர்த்தா தலைவர் இது இருக்காரு சிவராமன். அது போல குழுவில பத்து பேர் இருக்கோம். பறக்கங்காவடின்றது மதியம் ரெண்டு மணிக்கு மேல நடக்கிறது. இது ஆடி மாசம் ஆனா அந்த பறக்கங்காவடி நடக்கும். நூறு நூத்தி ஐம்பது பேருக்கு மேல பறக்கங்காவடி நடத்துவாங்க. இது ஆறு மணிக்கு வந்து அந்த விநாயகர் கோயிலாண்ட இந்த பறக்கங்காவடி நடக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்.
அம்மனுடைய பெயர் என்ன?
நடவாழி அம்மன். இந்த அம்மன் வந்து நடந்து வந்த வந்து ஊரை காத்ததுனால நடவாழி அம்மன் ஒரு பேர் இருக்கு. இந்த உலக்க சத்தம் கேட்க கூடாதுன்றதுக்காக ஏரிக்கு ஒதுக்குப்புறமா இந்த அம்மன் சத்தமே இல்லாம அமைதியா இருக்கிறதுக்காக தான் ஒதுக்குப்புறமா ஏரிக்கு அந்தாண்ட வந்து இந்த கோவில் உருவானதா ஒரு வரலாறு இருக்கு.